கொள்ளை கூட்டத்தை விரட்டியடிப்பேன் என்று ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் J Deepa Sasikala தரப்பினரை குறிவைத்து கூறியது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து கட்சியின் பொதுச் செயலாளராக Sasikala வும் ஆட்சிக்கு முதல்வராக ஓ பன்னீர்செல்வமும் பதவியேற்றனர். இதன் பிறகு கட்சி தலைமை அலுவலகத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார் Sasikala. கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருக்க வேண்டும், அதனால் Sasikala வே முதல்வராக வேண்டும் என்று அமைச்சர்கள் ஆர் பி உதயகுமார், ராமச்சந்திரன் முதலானோரும் நாடாளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரையும் பேசி வந்தனர். இந்நிலையில் ஜல்லிக்கட்டு விவகாரம், வர்தா புயல் போன்றவற்றில் சிறப்பாக செயல்பட்டதை அடுத்து ஓ பி எஸ்ஸுக்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு பெருகியது. இதனை விரும்பாத Sasikala தரப்பு ஓ பி எஸ்ஸிடம் அவசர அவசரமாக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தினர். இதைத் தொடர்ந்து அதிமுக எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் Sasikala முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் Sasikala வை விரும்பாத அதிமுக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் தினமும் ஜே Deepa வின் வீட்டில் கூடி வருகின்றனர். ஜே Deepa வை அரசியலுக்கு வருமாறு வலியுறுத்தியும் வருகின்றனர். வீட்டின் முன் கூடும் தொண்டர்களிடையே ஜே Deepa வும் அவ்வப்போது மைக்கில் பேசி வருகிறார். இதற்கிடையில் முதல்வராக Sasikala பதவியேற்க இருக்கும் நிலையில் Deepa வின் ரியாக்ஷன் என்ன என்பது குறித்து அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் கேள்வி இருந்து வந்தது. அதற்கு நேற்று மாலை J Deepa எம்ஜிஆர் பாடல் மூலம் விளக்கம் அளித்துள்ளார். வழக்கமாக J Deepa தனது வீட்டின் பால்கனியிலிருந்து தொண்டர்களிடம் பேசுவார். அதுபோல் நேற்றும் பேசினார். அப்போது அங்கு எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை படத்தின் நான் ஆணையிட்டால் என்ற பாடல் ஒளிபரப்பானது. அப்போது மைக்கை வாங்கிய J Deepa அந்த பாடல் வரியை பாடினார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்று பாடல் ஒளிபரப்பானது. இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை என்பதற்கு பதிலாக கொள்ளை கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்றார். இதை கேட்ட ஜே Deepa வின் ஆதரவாளர்கள் உற்சாகத்துடன் பெரும் ஆரவாரம் செய்தனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.